பெண்ணிற்கு கணவரே கண்கண்ட தெய்வம். அவள் அவரை பின்பற்ற வேண்டும். கணவர்தான் அவளை விட உயர்ந்தவராக இருக்க வேண்டும். எவ்விதத்திலும் அவள் உயர்ந்தவளாக கூடாது.
ஏண்டி கருவாடி சிரிக்கி, பூஜை பண்றவங்க வேறல கவட்டையில் கொண்டு தீய வைக்கிற?
டேய், உண்மை சொல்லு, நகை பணமெல்லாம் எங்க வச்சிருக்கிற சொல்றா.
யோ, என்னோட நகை பணம் எல்லாமே எடுத்துக்கியா, இவளை மட்டும் விட்டுறியா?
உன் பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசமா? பாருமா, உன் புருஷனை புரிஞ்சு நடந்துக்குமா.
அடச்சை ஏய்யா, மணி 5 ஆச்சு, என் பொண்டாட்டி வர டைம் ஆச்சு. இவளை வச்சிருந்தா என் கதி கதோ கதி ஆயிருமியா. அப்பனே முருகா. ஏன் போட்டு என்னாச்சு சோகமா இருக்க, என்னாச்சு? அட ஏன் என்னாச்சு சொல்லு.
ஒன்றும் இல்லை.
பட்டு, உனக்கு ஏதாவது பிரச்சனை உசர கூட கொடுப்ப, சொல்லு என்ன பிரச்சனை? என்கிட்ட சொல்லு. சொல்லு பட்டு, என்ன பிரச்சனை சொல்லு. பரவாயில்ல சொல்லு.
ஒரு 10,000 ரூபா.
10,000மா? நீ சோகமா இரு. உனக்கு போய் 10,000 போனா போகுதுன்னு ஏதோ பிரச்சனை வந்தா வந்துடாவது 10,000 போட்டு பாஞ்சு கொடுத்துட்டு போ. கேரம் பிடிச்ச போங்க.
ஒரு சொட்டு கடலும் நீ, ஒரு பொட்டு வானம் நீ, ஒரு புள்ளி புயலும் நீ,
என்ன கொண்டு வந்து இந்த குப்பையில போட்டாங்களே, நான் யாரு, இவங்க யாரு?
உன்னை இப்ப நான் பலாருன்னு அறிவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
தொடப்ப கட்டையால நான் உன்னை திருப்பி அடிப்பேன், மூடிட்டு வாங்கிப்பியா?
ஊட்ட பெரியடி பா கருமந்திரம். இப்பதான் அந்த காத்து மேல காத்து கீழே ட்ரெண்ட் முடிஞ்சு, அதுக்குள்ள அடுத்த ட்ரெண்டுக்கு வந்துட்டான். பலார்னு அடிப்பான்.